Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, கருவேப்பிலை, வத்தல் தாளிச்சிட்டு 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 3 தக்காளியை வந்து நல்லா பழுத்த தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து மட்டன் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பையும் சேர்த்து வதக்கிக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்து செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். மட்டன் மசாலா இல்லைன்னா சிக்கன் குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து 6 அவிச்ச முட்டையை இதோடு சேர்த்துட்டேன். முட்டையை ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு முட்டையை வந்து நான் இப்போ உடச்சி இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம உடச்சி கலந்து விட்டோம்னா குழம்பு வந்து நல்லா கிரேவியாக திக்காக இருக்கும். இது வந்து சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக நம்மளோட முட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு.
இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயும் போல் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக மல்லிச்செடி அதோடு சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான முட்டை குழம்பு கமகமன் வாசனையோடு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.